மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். நான் சொல்லக்கூடிய சாட்சி, நான் இந்து குடும்பத்தில் பிறந்தேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய சாட்சி உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமாக ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணில் இருந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய தெரியும். நான் பட்டிருக்க வேதனையும் நான் பட்டிருக்க கஷ்டமும் இந்த மாதாவுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி மூணில் ரத்த ரத்தமாக கக்குவேன். எங்கள் வீட்டில் என்ன ஆஸ்பத்திரிக்கு வாங்கம்மா பா போவாங்க, பிள்ளைங்க கூப்பிடு, எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிடுவாங்க. நான் ஆஸ்பத்திரிக்கு வரமாட்டேன், உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவேன். அவங்க ஜெபம் பண்ணி எனக்கு மூணு கை தண்ணி தான் கொடுப்பாங்க. அந்த தண்ணியை குடிச்சிட்டேன்னு சொன்னால் உடனே அந்த ரத்தம் நின்று எனக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் லேசாக ஒரு கட்டி இந்த இடத்துல இருந்துச்சு, ஒரு மிளகு மாதிரி இருந்துச்சு. அந்த கட்டி இருக்க இருக்க பெருசாக வந்து ரத்தம் அப்படி தான் போகும், ரத்தமாக போகும். நான் வேலைக்கு போவேன், கொத்தனார் வேலைக்கு போவேன், கல் சமைப்பேன், மண் சமைப்பேன், சிமெண்ட் சமைப்பேன். அப்படி இருந்தாலும் கூட நான் வேலைக்கு போகாத பிடிக்க ஒரு நாள் இருக்க மாட்டேன். அந்த செல்வம் பாரு பார்த்துட்டு, எம்மா நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போங்கம்மா, நான் உங்களை கொண்டாந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நான் சுகப்படுத்துகிறேன்னு. ஃபாதர் நீங்கள் எனக்கு ஜெபம் பண்ணுங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேன், எனக்கு கண்டிப்பாக மாதா சுகம் கட கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் இருந்தேன். அதே மாதிரி மா அவர் ஜெபம் பண்ணி விட்டார். அந்தோனியார் கோயிலுக்கு பதிமூணு வாரம் போனேன், எடப்பாடிக்கு பதிமூணு வாரம் ஜெபத்துக்கு போனேன். ஆண்டவர்கிட்டையும் மன்றாடினேன். எனக்கு அந்த ஜெபத்தில் வந்து இந்த கட்டி வந்து இது கேன்சர் கட்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கேன்சர் கட்டி விசுவாசத்தோடு இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு சுகம் கிடைக்கிறாங்க. அன்னைக்கு விட்டேன் வெத்தலை பாக்க விட்டுட்டு ஜெபத்தில் இருந்தேன். என்னையை தொட்டு தொட்டு தான் போட்டேன். அந்த கட்டி அவ்வளோ பெரிய கட்டியாக இருந்தது, அடுக்கடுக்காக இருந்தது. சன்னஞ்சனமாக குறைஞ்சி எனக்கு அந்த கட்டி நல்ல பரிபூர்ண சுகம் கிடைச்சிச்சு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மருமகன் இறக்க வைக்கிற ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் லேசாக அந்த விரல்ல லேசாக ஊரல் எடுத்த மாதிரி இருந்துச்சு. அது கடைசியில் மூணு கல் அடுப்பு கல் வச்ச மாதிரி ஒவ்வொரு கட்டியும் புளியாமுத்து மாதிரி இருந்துச்சு. பாதர்கிட்ட வந்து ஜெபம் பண்ண வந்தேன், என்னம்மா இப்படி இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னாரு. இல்லைங்க பாதர், ஆஸ்பத்திரிக்கு வேண்டாம், எனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்கன்னு ஜெபம் பண்ணி விட்டாங்க. அதுவும் அந்த ரத்த ரத்தமாக போனதும் கடைசியில் அந்த புதுமை எண்ணெயில் தான் எனக்கு சுகமாகிருக்கு. நவம்பர் மாதம் பத்தாம் தேதி வீட்டுக்குள்ளே தான் நான் வெளியே எங்கேயும் போகலை, காடு கடைக்கெல்லாம் போகலை. நடந்துக்கிட்டு இருக்கிற நேரமே படக்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. காலில் உட்காந்து மருக கா எந்திரிக்க முடியாது. நாலஞ்சு பேர் வந்து தூக்கி நிப்பாட்டுறாங்க. இந்த காது நிற்ப இந்த காது படக்கு படக்குன்னு விழுந்துச்சு. உடனே செம்போலையில் கொண்டுட்டு போயிட்டு பத்து கட்டு போட்டாங்க. பத்து கட்டு போட்டு காலை அங்கங்கே அசையக்கூடாதுன்னு சொன்னாங்க. எண்பது எண்பத்தஞ்சு நாளும் என் பிள்ளைங்க என்னை நான் நைட்டு உறங்கலை, பகல் உறங்கலை, தூக்க வைக்க எடுக்க எல்லாம் என் பிள்ளைங்க என்னை நல்லா பார்த்துச்சு. என் பிள்ளைகளை நல்லா நாங்கள் ஆண்டவரை நல்ல முறையில் வைக்கணும். ஆனால் முடியுது உலகத்தில் எல்லாத்துக்கும் மருமக கிடைச்ச கிடைப்பாங்க, ஆனால் எனக்கு கிடைச்ச மருமக மாதிரி யாருக்கும் கிடைக்காது. அப்படி என் பிள்ளை என்னையை தூக்கி எடுத்து என் இன்னைக்கும் இப்போ இந்த நிமிஷத்தருதி என் பிள்ளை என்னைய கீழே உட்கார விட மாட்டா. நான் சாப்பிட்ற தட்டை அவ தான் கழுவி ஊற்றுவா. நான் உடுத்துகிற துணி அந்த பிள்ளை தான் கழுவி போடும். இன்றைக்கி என்னைய பெத்த பிள்ளை ஒரு குழந்த மாதிரி என் பிள்ளைங்க எனக்கு நல்லா பார்க்குது. என் பிள்ளைங்க நல்லா பார்க்குது. என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு வழியை காட்டணும். புனித கத்தி நான் தொடங்கின உடனே கஞ்சி வச்சு ஊற்றணும், நம்ம எப்படி போக போகிறோம், எப்படி இருக்க போகிறோம், நம்ம கால் எப்படி இருக்கேன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். பிள்ளைங்க சொன்னாங்க, அம்மா இந்த வாரம் கஞ்சி வச்சு ஊற்ற வேண்டாம்மா, உங்களால் முடியாதும்மா அப்படின்னு மகனையும் சொல்லிச்சு, மக சொல்லிச்சு, மருமக சொல்லிச்சு, எல்லாரும் சொன்னாங்க. முடியாது, நான் கஞ்சி வச்சு ஊற்றியே ஆகணும், எனக்கும் ஆண்டவர் பலம் கொடுப்பாரு, அந்த ஆரோக்கிய மாதா ஆலயத்தை கொண்டு போயிட்டு என்னை சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி உறுதியோடு இருந்தேன். பெரிய வெள்ளிக்கிழமைக்கு நான் வந்து நான் கஞ்சி வச்சு நான் ஊற்றிட்டு போனேன். கோடா கோடி நன்றி. மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.